வணக்கம். இன்றைக்கி செப்டம்பர் 28 பசுமை நுகர்வோர் தினம். இந்த பசுமை நுகர்வோர் தினத்தில் வந்து நம்ம பிளாஸ்டிக்கை வந்து தடை செய்யணும், பிளாஸ்டிக் இல்லாத ஒரு நாளாக இருக்கணுங்கிறது தான் இதோட கருப்பொருள் வந்து. அதே மாதிரி வந்து நம்ம பிளாஸ்டிக்கில் வந்து நம்ம அதிகப்படியான இந்த மரக்கன்றுகள் வந்து வளர்க்குறோம். பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் வந்து வச்சு தான் நம்ம, ஏன்னா நம்மளே வந்து பிளாஸ்டிக்கை வந்து தடை செய்யணும் தடை செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம ஒரு மரக்கன்று வளர்க்கணும்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் தான் மரக்கன்று வளர்க்குறோம். இந்த பிளாஸ்டிக்கை வந்து தடை செய்யணுங்கிறத காட்டிலும் இதை மறுசுழற்சி பண்ணணுங்கிறது தான் நம்மளோட ஒரு தேவை. இன்றைக்கி தேவை வந்து இந்த பிளாஸ்டிக்கை வந்து மறுசுழற்சி பண்ணணும். இந்த மறுசுழற்சி வந்து இந்த மாதிரி நம்மளே வந்து இந்த மண் இந்த பிளாஸ்டிக்கில் வந்து மண் போட்டு இதில் விதை போட்டோ இல்லை இந்த செடி முளைச்சிருக்கு, இதை நம்ம மறுசுழற்சி பண்ணணும். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இதை நம்ம இது வரைக்கும் வந்து இந்த பிளாஸ்டிக்கை வந்து கிழிச்சு கீழே போட்டு தான் மீண்டும் அந்த இதை வந்து நம்ம நட்டிருக்கோம். ஆனால் அதே வந்து கிழிக்காமல் மீண்டும் வந்து இதில் மண்ணை நிரப்பணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்து இப்படி உள்ளே விட்டாச்சுன்னா இப்போ இது ஈரத்தன்மை ஆயிடுது. அதே மாதிரி குளிர்ந்து போயிடுது. இதை வந்து நம்ம இப்படி எடுத்து இப்போ நான் வந்து இந்த செடியை வந்து நடப்போகிறேன். அதனால் இப்போ இந்த மாதிரி பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு முழுமையான ஒரு பிளாஸ்டிக்கும் கிடச்சிருச்சு. இதை தான் இன்றைக்கான கருப்பொருளாக சொல்லியிருக்காங்க. பிளாஸ்டிக்கை தடையும் செய்வோம், அதை வந்து மறுசுழற்சியும் பண்ணுவோம்ங்கிறது வந்து இதோட கருப்பொருள். இதை வந்து இப்போ வரைக்கும் இதை முளைச்சிக்கிட்டு இருந்த ஒரு செடியானது இப்போ தனியாக ஒரு நம்மளுக்கு பிளாஸ்டிக்ங்கிறது கிடச்சிருச்சு. இந்த பிளாஸ்டிக்கை நம்ம தனியாக வச்சிடலாம். ஏன்னா இந்த பிளாஸ்டிக்கில் மீண்டும் வந்து மண்ணிட்டு அதில் வந்து விதை போட்டோம்னா கண்டிப்பாக ஒரு மரம் வளர்க்கலாம். இப்போ இதை எடுத்த மரத்தை வந்து இப்போ நான் வந்து இந்த ஒரு இன்னைக்கு செப்டம்பர் 28ங்கிறது பசுமை நுகர்வோர் தினத்தை முன்னிட்டு இன்றைக்கி நான் வந்து ஒரு செடி வளர்க்கலாம். அதாவது இன்றைக்கி சுருளி தீர்த்தத்தில் சுருளிச்சாரல் விழா நடந்துச்சு. இதில் கலெக்டர்கிட்ட வாங்கின இந்த செடியை வந்து நான் இன்றைக்கி என் இடத்துல வைக்கிறேன். இது வளர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக இதில் நிறைய பழங்கள் கிடைக்கும். இந்த பழங்கள் கிடைச்சினாலே வந்து பல்லுயிரும் பகுத்துண்டு வாழ்வதற்காக இந்த மரச்செடி, அதாவது பழச்செடி வைக்கின்றேன். இந்த பழச்செடியினால் பல பயன்கள் கிடைக்கும், நமக்கும் கிடைக்கும், நம்மை சார்ந்த உயிரினங்களுக்கும் கிடைக்கும். அதனால் இந்த செப்டம்பர் 28 இங்கிறது வந்து நம்மளுக்கு இந்த நாள் நல்ல நாளாகட்டும். இந்த நாளை முன்னிட்டு நம்ம பசுமை நுகர்வோர் தின நாளை முன்னிட்டு இன்றைக்கி இந்த செடியை என்னோட இடத்துல நட்டு வைக்கிறேன்.
பார்த்திங்கன்னா இப்போ அந்த பசுமை நுகர்வோர் தினத்தை முன்னிட்டு நம்ம அந்த பிளாஸ்டிக்கையும் மறுசுழற்சி பண்ணுறதுக்கு அந்த பிளாஸ்டிக்கும் எடுத்தாச்சு. அதே மாதிரி நம்ம மரக்கன்றும் நட்டாச்சு. அனைவருமே இந்த மெத்தேடை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இந்த மெத்தேடுங்கிறதுனால நம்மளுக்கு ஒரு மரக்கன்று வளர்க்குறதுக்கு பிளாஸ்டிக் தேவை. அந்த பிளாஸ்டிக்கை வந்து மறுசுழற்சி எப்படி பண்ணுறது நம்மளால், ஏன்னா நம்ம வந்து பெரிய ஃபேக்ட்ரி வேறு எதுவும் நம்மளுக்கு கிடையாது. ஆனால் மறுசுழற்சி பண்ணுறதுக்கு வந்து நம்மளே வந்து அந்த பிளாஸ்டிக்கை வந்து உடைக்காமல் எடுத்துட்டோம்னா மீண்டும் வந்து அதில் விதை போடலாம். அதில் கண்டிப்பாக மண் இட்டோம்னா நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு மரம் செடி கொடி எல்லாம் கிடைக்கும். அதனால் இதுதான் சிம்பிளான மறுசுழற்சி பண்ணக்கூடிய ஒரு முறை. ஏன்னா அனைவருமே வந்து இந்த மாதிரி நிறைய மரக்கன்றுகள் வளர்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த மரக்கன்றுகளில் வந்து அந்த பிளாஸ்டிக்கை உடச்சி போடுறதை காட்டிலும் அதை மறுசுழற்சி பண்ணுறதுக்கு இது ஒரு சின்ன மெத்தட். இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். அப்படியே பாஸ் பண்ணிடு. பாஸ் பண்ணிட்டியா? இப்போ பையன் வந்து அந்த மரக்கன்றை மூடி வைக்கிறாப்புல. இதில் ஒரு நல்ல ஒரு இது எப்படின்னா, மண்ணுக்காகன்னு சொல்லுவேன் அடிக்கடி. விதைத்தவன் தூங்கலாம், விதைகள் தூங்காது. விதைத்து கொண்டே இரு. நீ விதைக்கும் விதையானது முளைத்தால் உன் வருங்கால சந்ததிகளுக்காகட்டும், முளைக்கவில்லை என்றால் இந்த மண்ணிற்கு உரமாகட்டும் என்பது விதைக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு நல்ல செயலுக்கும் பொருந்தும். அதனால் நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். அதேபோல் விதைத்து கொண்டே இருப்போம். முளைத்தால் நமது வருங்கால சந்ததிகளுக்கு, முளைக்கவில்லை என்றால் இந்த மண்ணிற்கு உரம். அதனால் விதைப்போம், விதைப்போம், விதைத்து கொண்டே இருப்போம். அப்படியே மேலே தூக்கி ஊற்றுங்க. செப்டம்பர் 28 பசுமை நுகர்வோர் தினம். இந்த நுகர்வோர் தினத்தில் நாம் வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு மரக்கன்றும் பிளாஸ்டிக்கில் வளர்கின்றது. ஆனால் அதை மறுசுழற்சி செய்வதற்கு தண்ணீரில் மூழ்கி அதை நாம் மீண்டும் அப்படியே எடுத்து நடவு செய்தால் கண்டிப்பாக நமக்கு அந்த பிளாஸ்டிக் திரும்ப கிடைக்கும். அதிலிருந்து மீண்டும் நாம் ஒரு மரம் நடலாம், செடி நடலாம், விதையிடலாம். நன்றி, வணக்கம்.